போகர் போகர் பிறப்பால் தென்னிந்தியர், பொற்கொல்லர் ஜாதியைச் சார்ந்தவர். காலங்கிநாதரின் வழிகாட்டலின் கீழ் சித்த புருஷரானார். போகரின் சப்தகாண்டத்தில் அவர் தனது சீடரான புலிப்பாணிக்கு பல்வேறு மருத்துவ தயாரிப்புகளின் விவரங்களை வெளிப்படுத்துகிறார். மேலும் ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் தனது குருவை அதிகாரமாக குறிப்பிடுகிறார். புலிப்பாணி அப்போது ஒரு இளைஞராக இருந்திருக்க வேண்டும், ஏனெனில் அவர் பெரும்பாலும் பாலகர் என்றே குறிப்பிடுகிறார். தனது குருவின் கடைசி விருப்பத்தின்படி சித்த அறிவியல் அறிவை பரப்புவதற்காக சீனாவுக்கு சென்றார் என்றும், விந்தையாக அவரது பயணம் ஒரு விமானத்தின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் விமானத்தின் கட்டுமான விவரங்களை சீனருக்கு காட்டிக் கொடுத்தார். பின்னர் அவர்களுக்கு நீராவி இயந்திரத்தை பயன்படுத்தி ஒரு கடல் பயண கப்பலை உருவாக்கினார் என்று கூறப்படுகிறது. இவற்றின் விவரங்கள் மற்றும் சீனாவில் போகர் நிரூபித்த பிற சோதனைகள் சப்தகாண்டத்தில் தெளிவாக ஆவணப்படுத்தப்பட்டு உள்ளது. போகரின் குருவான காலங்கிநாதர் தென்னிந்தியாவில் சித்தி அடைந்த ஒரு சீனர் என்று நம்பப்படுகிறது. இதனால் பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக சேர்க்கப்பட்டார். திரு ஆவினன்குடி கோயிலுக்கு பிந்தையதாக இருந்தாதா இருந்தாலும் மலையின் உச்சியில் உள்ள கோயில் அதன் பிரம்மாண்டமான ஈர்ப்பு காரணமாக தற்போதைய நூற்றாண்டில் பல கோயில் மறைந்துவிட்டது. போகரால் உருவாக்கப்பட்ட அவருக்கு பிறகு புலிப்பாணி முனிவர் மற்றும் அவரது சந்ததியினால் கிட்டத்தட்ட அவர்களின் தனிப்பட்ட மற்றும் தனிப்பட்ட கோயிலாக பராமரிக்கப்பட்டது. பழனி மலையில் உச்சியில் போகர் ஒன்பது விஷப்பொருட்களால் உருவாக்கிய புனித முருகனுக்கு அருகில் பூமியில் ஒரு திறப்பு உள்ளது. அந்த தரையில் ஒரு துளை கீழே அமைந்துள்ள ஒரு குகையின் வாய். போகர் அடிக்கடி பூமிக்குள் தன்னை தாழ்த்தி கொண்டு குகையில் அமர்ந்து வாழ்க்கையின் மறைக்கப்பட்ட ரகசியங்களை அணுகினார். அவர் இங்கு பெரும் தவங்களை செய்தார். இந்த நவீன யுகத்தில் மிகச் சிலரால் மட்டுமே அதன் அளவை புரிந்து கொள்ள முடியும். அங்கு திறப்பு விழாவில் போகர் மகா அன்னைக்கு ஒரு எளிய சன்னதியை சில யந்திரங்கள் கொண்டு கட்டினார். அன்னை மற்றும் அவரது மகன் முருகனின் வடிவத்தை காட்டும் இரண்டு ஐந்து உபயோ உலோகச் சின்னங்கள். அவர் அங்கு சுமார் பத்து அங்குல உயரமுள்ள ஒரு சிறு மரகத லிங்கத்தை உருவாக்கினார். அவரது ஒரே சீடர் புலிப்பாணி.
இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு மூவாயிரம் ஆண்டுகள் முன்னாடி பிறந்தவர் போகர் என்று என்ற மாபெரும் சித்தர் ஆவார். மருத்துவம், விஞ்ஞானம், மெய்ஞானம், ரசவாதம், காயகல்ப முறை, யோகாபியாசம் என்ற சகலத்திலும் உச்சம் தொட்ட ஒரே சித்தர் போகர் மட்டுமே. அகத்தியர் இவரைத்தான் முதல் சித்தன் என்று ஒரு பாட்டின் மூலம் கூறுகிறார். போகரை பார்த்து வியப்பதற்கு ஏராளமான காரண காரியங்கள் உள்ளன. பொதுவில் சித்தர் எனப்படுபவர்கள் இந்த உலகம் பின்பற்றும் ஆன்மீக நெறிமுறைகளை புறந்தள்ளியவர்கள். ஆலயம் செல்லுதல், விக்கிரகங்களை பூஜித்தல், ஆச்சார சடங்குகள் நாட்டம் கொள்ளுதல் என்பதெல்லாம் விடுத்து தங்களுக்குள்ளேயே இறைவனை கண்டு இன்புற்றுவார்கள். ஆனால் இதில் போகர் பெரிதும் வேறுபட்டே தெரிகிறார். பல சித்தர்கள் போல் இவரும் ஒரு சிவத்தொண்டரே. அதே சமயம் அன்னை உமையை தியானித்து அருள் அவள் அருளையும் பெற்றவர். அவளது உபதேசம் கேட்டு பழனி மலைக்கு சென்று தவம் செய்து பழனி முருகன் தண்டாயுதபாணி சிலையை தரிசனம் செய்தவர், அதை உருவாக்கியவர். உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காக தான் தரிசித்த தண்டாயுதபாணிக்கு நவபாஸ்தா சிலையை எடுத்தவர். நவபாசனங்களை கட்டுவது என்பது சாதாரண விஷயமல்ல. ஒவ்வொரு பாசனமும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொரு குணம். அவைகளை உரிய முறையில் சேர்த்து பிசைந்தால்தான் உறுதியான ஒரு பொதுவான பாஷணம் கிடைக்கும். இதை நயனங்களால் பார்த்ததாலே கூட போதும். அதிலிருந்து வெளிப்படும் நுட்பமான கதிர்வீச்சு கண் வழியாக உடம்பின் உள்ளும் உடம்பின் புறத்திலும் படிந்து நலம் ஏற்படும். இதன் மேல் பட்டு வழியும் பொருள் எதுவாயினும் அது மருத்துவ குணம் கொண்டு தீராத வியாதியை எல்லாம் தீர்த்து வைக்கும். உயர்வான பாசனங்கள் ஒன்பதை தேர்வு செய்து அதை கொண்டு போகர் செய்ததுதான் பழனி முருகன் மூலத்திருவுருவம். அவ்வாறு செய்ததோடு அல்லாமல் அவருவருக்கும் ஏற்ற வழிபாட்டு முறையை ஒரு புதிய சித்தாந்தமாக உருவாக்கி அதையும் நடைமுறைப்படுத்தியவர் போகர். மனித பிறப்பானது கோள்களால் நிர்வகிக்கப்படுவதை உணர்ந்து அந்த கோள்களின் குணங்களைக் கொண்டு ஒன்பது பாசனத்தை தேர்வு செய்து அதிலிருந்து தண்டாயுதபாணியை செய்து கோள்களை ஒரு உருவுக்குள் அடக்கி பூட்டியவர் போகர் ஆவார். தண்டாயுதபாணியை எவர் வந்து தரிசித்து வணங்கினாலும் நவகோள்களையும் ஒரு சேர வணங்கிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு உண்டாவது இதனுள் அடங்கி கிடக்கும் இன்னொரு நுட்பம். இப்படி பழனியம்பதியில் முருக வழிபாட்டிற்கு களம் அமைத்த போகரின் வாழ்க்கையும் ஒரு வகையில் நவரசங்களால் ஆனதுதான். பழனியம்பதியின் சித்த விலாச கணக்குப்படி வைகாசி மாதத்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்த போகர் பிறப்பு மூலம் பல செய்திகள் நமக்கு கிடைக்கிறது. நவசித்தர்களில் ஒருவனான கால.